எல்லோருக்கும் வணக்கம். இரமண மகரிஷியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Why you should trouble yourself about the future? எதிர்காலத்தை பற்றி நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? You barely know anything about the present. உனக்கு இந்த இந்த நேரத்தை பற்றி, இந்த நொடியை பற்றி உனக்கு எதுவும் தெரியாது. நீ இந்த நொடியினை பற்றி உனக்கு எதுவும் தெரியாது. Take care of the present, the future will be taken care of. இந்த நொடியினை நல்ல முறையில் செலவிட்டு வா. இந்த நொடியினை நல்லபடி பார்த்துக்கொள், உன்னுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்படும். இந்த நொடியினை எப்படி செல்ல வேண்டும் என்றால், இந்த நொடியினை நீ நல்ல முறையில் செலவிட்டால், நாலு பேருக்கு நல்லது செய்வதற்காக நீ இந்த நொடியினை செலவிட்டால் உனக்கு உன் எதிர்காலம் உனக்கு நல்ல முறையில் சந்தோஷமான முறையில் இருக்கும். நீ இந்த நொடியில் நான்கு பேருக்கு சந்தோஷத்தை கொடுத்தால் வருங்காலம் உனக்கு சந்தோஷமாக இருக்கும். நீ இந்த நொடியில் அடுத்தவர்களுக்கு என்ன செய்கிறார்களோ அடுத்த நொடியில் அடுத்தவர்கள் உனக்கு செய்வார்கள். நீ செய்யும் நல்லது இந்த நொடியில் இப்பொழுது செய் செய்யும் நல்லது அடுத்த நொடியில், அடுத்த நாளில், அடுத்த வருடத்தில், அடுத்த பிறவியில் நமக்கு நல்லது கிடைக்கும். எனவே இந்த நொடியினை நீ க கவலைப்படு, இந்த நொடியினை பற்றி கவலைப்படு. இந்த நொடியில் என்ன செய்ய வேண்டும் என்று நீ யோசி. யாருக்கு உதவலாம், எப்படி உதவலாம், யாருக்கு குறைஞ்சபட்சம் அடுத்தவர்களுக்கு தொந்தரவு செய்யாமலாவது இருக்கலாம். நாம் வெளியே போய் யாருக்கு உதவி செய்யாவிட்டாலும் நான்கு நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு தொந்தரவு செய்யாமலாவது இருக்கலாம். அதுவே மிகப்பெரிய தர்மம் என்று இன்றைக்கி கூற வேண்டிய நிலைமையில் உலகம் இருக்கிறது. எனவே இந்த நொடியினை நீங்கள் நல்ல முறையில் செய்யுங்கள். இதுதான் நமது மந்திரங்களில் ஒன்று, இந்த நொடியில் வாழ்வோம் என்பது. நமது மந்திரம் என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.